மாண்புமிகு உறுப்பினர் வெங்கடேஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே வணக்கம். நமது தருமபுரி மாவட்டத்தில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நகரத்தில் இணைப்பதாக ஒரு சில ஊராட்சிகளை பட்டியல் வெளிவந்தது. அந்த பகுதி மக்கள் உடைய கருத்துக்கள் கேட்பு நல்லம்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட ஏஜெட்டெல்லி, தடங்கம், தருமபுரி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட லக்கியம்பட்டி, சோகத்தூர் பகுதிகள் மக்கள் வேணாம் என்று சொல்கிறார்கள். ஏன்னா கிராம ஊராட்சியில் நிறைய விவசாய நிலம் இருக்குது. அந்த விவசாய நிலம்லாம் பாதிச்சிடும். நகராட்சியில் இருந்துச்சா பூரா பிளாட் போட்டு பிளாட் ஆயிரும். அதனால் விவசாய நிலங்களை பாதிக்காமல் அந்த கிராம மக்களுடைய கருத்துக்கள், என்னுடைய கருத்துக்கள் இல்லாமல் கிராம மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நல்ல முடிவு எடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அனைத்து உறுப்பினர்களுக்குமான அது கேள்வி. இது தனிப்பட்ட வெங்கடேசன் தருமபுரிக்காக இருக்கிறதில்ல, மற்ற ஊராட்சி நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களும் சில பேர், நான் குறிப்பாக சொன்னால் கந்தர்வக்கோட்டை என்னை ஏன் பேரூராட்சியாக தரம் உயர்த்தவில்லை என்று கேட்கிறார். பல இடங்களிலே எங்களை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக எந்த ஊராட்சியும் நகரத்தோடு இணைப்பதற்கு எங்களுக்கு ஒன்றும் தேவை என்பதெல்லாம் அல்ல. அது அவரவர்களுக்கு இந்த 100 நாள் வேலை திட்டம் கிடைக்காத காரணத்தால் தான் விவசாயிகள் அதை இணைக்கக்கூடாது என்ற ஒரு பெரிய அளவில் அதுக்கான மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நகராட்சி இப்போது பேசினாரே மாரிமுத்து சொன்னாரே, நகராட்சி நாள்தோறும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. நாள்தோறும் எப்படி விரிவடைந்தால், இந்த இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி முதலில் ஒரு வீடு கட்டுகிறார்கள். அந்த 1 கிலோமீட்டருக்கு நாங்கள் இருந்து குழாயும் போட வேண்டும், தண்ணீரும் கொடுக்க வேண்டும், சாக்கடை தண்ணியும் கொடுக்க வேண்டும். அப்படி வருகிற போது நகரம் விரிவாகி கொண்டே வருகிற போது அரசினுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு இடம் தேவை. அது அரசாங்கத்துக்கு புறம்போக்கு நிலமாக இருந்தால் அது லெகுவாக இந்த திட்டங்களை நிறைவேற்ற முடியும். இன்னொன்று சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற ஊர் நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் இருக்கிறது, கரண்ட் லைட்டு உங்களுக்கு LED light இருக்கிறது, சாலைகள் பராமரிக்கப்படுகிறது, பள்ளி கட்டிடங்கள் சரியாக இருக்கிறது, அங்கன்வாடி கட்டிடங்களும் சரியாக இருக்கிறது. ஆனால் அடுத்த கிராமங்களில் போகும்போது அந்த வசதி இல்லை. அந்த கிராமத்தில் இருக்கிறவர் எங்களை கேட்கிறார்கள், என்ன நாங்கள் மட்டும் இந்த வரி கட்டலையா, எங்களுக்கு அந்த திட்டம் வரக்கூடாதான்லாம் கேட்குறாங்க. இப்படி மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ், ஒருத்தர் வேணுங்கிறாங்க, ஒருத்தர் வேணாங்கிறாங்க. நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்படின்னா 100 நாள் வேலை திட்டம் போகும் என்று உங்களுடைய அதுக்கு இந்த ஆண்டு இந்த 375 ஊராட்சியை நம்ம இணைத்திருக்கிறோம். ஏற்கனவே அதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழுவிலே பலதரப்பட்ட வகையிலே பலதரப்பட்ட மட்டங்களிலே பேசப்பட்டு எந்தெந்த ஊராட்சிகளை சேர்க்கலாம், விவசாயம் அல்லாத ஊராட்சிகளை சேர்க்கலாம் என்று ஒரு குழு முடிவு பண்ணி 375 ஊராட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயும் அவர்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குமானால் மாவட்ட ஆட்சியருடன் சொல்லப்பட்டு மீண்டும் அந்த குழுவில் அது பரிசீலிக்கப்படும். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை பொறுத்தளவு இந்த ஓராண்டு ஏற்கனவே நான் நகர்ப்புறத்திலே ஒரு வார்டுக்கு ஒரு இடத்துல மொத்தம் ஒரு 20 பேரூராட்சிகளை கொடுத்து கொண்டு வந்தோம். இந்த தடவை அதையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த 375 பேரூராட்சிகள் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சரிடம் நாங்கள் அனுமதி கேட்டிருக்கிறோம். அப்படி வருமானால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த 100 நாள் வேலை திட்டத்தினுடைய நகர்ப்புற உள்ளாட்சியிலிருந்தே அந்த 100 நாள் வேலை திட்டம் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதையும் தாண்டி நீங்கள் தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் எழுதி கொடுங்கள். ஆனால் ஒன்றை இன்னொன்று சொல்கிறேன், இன்னொன்றையும் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஊரோடு அந்த ஊரை சேர்த்தால் நாம் தலைவராக வர முடியாது என்று ஆட்களை கலப்புகிறார்கள். இது ஒரு விஷயம். நீங்கள் நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும். அப்படி சொன்னால் அது தவறாக போய்விடும். எனவே எல்லாருக்கும் எல்லாம் என்பது இந்த ஆட்சியினுடையது. யார் வேண்டுமானாலும் தலைவராக வரலாம். இந்த இடம் நாம் அவங்க சேர்ந்துட்டா மெஜாரிட்டியாக இருக்காங்க, நம்ம தலைவராக விட முடியாதுன்னு ஆளை தட்டி விட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி இருந்தால் ஒத்துக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டேன். அதை பார்த்துக்க. வணக்கம்.